சூடி கொடுத்த சுடற்கொடியால் கோதை நாச்சியார் ஆண்டாள் அவதரித்தது ஆடிப்பூரத்தன்னைக்கு தான். பூமி தாயோட அவதாரம் தான் ஆண்டாள். ஆண்டாளுங்கிற பெயர் ஏன் வந்ததுன்னு தெரியுமா? சிம்ம ராசியில ஆண்டாளோட அவதாரம் அப்படிங்கிறது பிறப்பு முதலே வாழ்க்கையிலும் வார்த்தையிலும் ஒரு கம்பீரம் இருந்தது, ஆளுமை இருந்தது. மானிடருக்கு வாழ்க்கைப்பட்டு வாழ மாட்டேன், அந்த மாதவனுக்கே வாழ்க்கைப்படுவேன் அப்படிங்கிற துணிவு இருந்தது. அதனால்தான் அவள் பகவானையே ஆண்டாள், அற்புதமான தமிழை ஆண்டாள், தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருள் கொடுத்து அவர்களையும் ஆண்டாள். தன் தூய்மையான அன்பினால் அந்த அரங்கனையே ஆண்டவளாக இருந்ததால் தான் ஆண்டாள் அப்படிங்கிற பெயர் மிக பொருத்தமாக அமைந்தது. தன் கூந்தலில் சூடி கொடுத்த மாலையை பெருமாளுக்கு சூட்டியதால் சூடி கொடுத்த சுடற்கொடியால் அப்படிங்கிற பெயரும் வந்தது.